நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டாலே கிசுகிசுப்புகளுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு குறைச்சலே இல்லாதவங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். ஆமாங்க, முதல் முதல்ல வந்துட்டு சிம்பு நயன்தாரா லவ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நயன்தாரா பிரபுதேவாவோட பேரெல்லாம் வந்துட்டு கையில பச்சை குத்தி வச்சிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ பிரச்சனை வந்து அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க. பின்பு நயன்தாரா வந்துட்டு விக்னேஷ் சிவன் கூட வந்துட்டு இப்போ தற்போது சந்தோஷமா காதலித்து வந்துகிட்டு இருக்கதா வந்துட்டு செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சென்னையில ஒரு உயரமான இடத்துல, அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வந்துட்டு லிவிங் டுகெதரா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகளும் வெளியே வந்துட்டு இருக்கு. மேலும் வந்துட்டு நயன்தாரா தற்போது என்ன விஷயம் செஞ்சாலும் விக்னேஷ் சிவனை கேட்காம எதுவுமே பண்றதே இல்லையாங்க. கதையை வந்துட்டு நயன்தாரா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி விக்னேஷ் சிவன் கிட்ட தான் முதல்ல சொல்லணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் கூட வந்துட்டு பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம வந்துட்டு நயன்தாரா புக் பண்ண போற டேரக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ விக்னேஷ் சிவன் பின்னாடி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்களாம். ஏன்னா அவர்கிட்ட கதை சொல்லி ஓகே ஆனதுக்கு அப்புறமா தான் நயன்தாரா ஓகேவே சொல்றாங்களாம். மேலும் வந்துட்டு நயன்தாராவோட எல்லா விஷயத்தையும் இப்போ விக்னேஷ் சிவன் தான் பார்த்துட்டு இருக்காராம். விக்னேஷ் சிவனோட வீட்டுக்கு போயிட்டு ஏகப்பட்ட ப்ரைஸஸ் கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய நயன்தாரா. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பிறந்தநாள் கூட விக்னேஷ் சிவனுக்கு 3 கோடி ரூபாய் வந்துட்டு ஒரு அபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் விக்னேஷ் சிவனோட ஃபேமிலியும் நயன்தாரா ஃபேமிலியும் இப்போ வந்துட்டு ரொம்பவே க்ளோஸா பழகிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அதனாலவே வந்துட்டு நயன்தாரா தற்போது இருக்க எல்லா படங்களையும் வந்துட்டு ரொம்ப விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் வந்துட்டு முடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டு நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் கல்யாணம் நடக்க போதான். அதனாலேயே வந்துட்டு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்றதுனால எல்லா படத்துக்குமே வந்துட்டு சம்பளத்தையும் அதிகப்படுத்திட்டாங்க. ரொம்ப சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களா நம்மளோட நயன்தாரா. இதனாலே வந்துட்டு நயன்தாராவோட கல்யாணத்துக்கு ரொம்ப சீக்கிரமா இன்விடேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துட்டு தற்போது ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் தான் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.